வணக்கம் மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னாங்க, திருப்பதியில் இருக்கோங்க. அதாவது திருமலா மேலே இருக்குது திருமலா, கீழே இருக்கிறது வந்து திருப்பதி. இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அலிபெரி அப்படின்ற ஒரு இடங்க. இதுக்கு முன்னாடி நம்ம திருப்பதி வீடியோ பார்த்துருப்பீங்க, மே மாதத்தில் போனது. அது எஸ்எஸ்டி டோக்கனில் போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து திவ்ய தரிசனம் டிக்கெட்டில் போக போகிறோங்க. திவ்ய தரிசனம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதை வழியாக ரெண்டு கிலோமீட்டரில் நடந்து போவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு படிக்கட்டுங்க. அதில் நம்ம நடந்து போய் தரிசனம் பார்க்க போகிறாங்க. முந்தி டோக்கன் வந்து அங்கேயே கொடுத்தாங்க, இப்போ வந்து இங்கே கொடுக்குறாங்க. மூணு மணிக்கெலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இப்போ பேசிகிட்டு இருக்க தேதி என்னென்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு கரெக்டாக பதினொன்னே முக்கால் நம்ம போகிறோம். டிக்கெட் இருந்தால் வாங்கிட்டு மறுநாள் தரிசனம் பார்க்கலாம். நடந்து தாங்க போகணும். வாங்க, அதுக்கான என்ன ப்ரொசீஜர் அப்படின்றத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த பூதேவி காம்ப்ளெக்ஸு. அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. அந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கக்கூடிய என்ட்ரன்ஸு. இந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா திவ்ய தரிசனம் வாங்கக்கூடிய என்ட்ரன்ஸு. பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி. இன்றைக்கான டோக்கன் இன்றைக்கான டோக்கன் அங்கே தீர்ந்துருச்சு. இங்கே வந்து இருக்குங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் டிக்கெட் இருக்குது, அங்கே முடிஞ்சு போச்சுங்க. பக்தர்களை வந்து இந்த ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதையில் வர்றவங்களுக்காக இந்த திவ்ய தரிசனம் டோக்கன் வச்சுருக்காங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் அந்த ஸ்டெப்ஸில் ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே போக முடியும். நீங்கள் பஸ்ஸில் போனால் அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க அங்கே உள்ள அங்கே கவுண்டரில். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீவாரி மெட்டு போகிறதுக்குரிய திவ்ய தரிசனம் டோக்கன் இப்படி தான் கொடுப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா திருமலா திருப்பதி தேவஸ்தானம் கொடுத்துருப்பாங்க. எனக்கு இன்றைக்கி ரிப்போர்ட்டிங் டைம் வந்து ஒரு மணிக்கு நாங்கள் இருக்கணுங்க. அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்க, ஸ்ரீவாரி மெட்டு. இதை வச்சுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதையில் தாங்க நீங்கள் போகணும். உங்கள் ஃபோட்டோவோட கொடுத்துருவாங்க. இதை கொண்டு போய் கொடுத்தா ஒரு லட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பூதேவி காம்ப்ளெக்ஸ் வெளியில் வந்து ஒரு நோட்டீஸ் போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த அலிபெரி அண்ட் ஸ்ரீவாரி மெட்டில் வந்து சிறுத்தை நிறையா இருக்குது அப்படின்றாங்க. குழந்தைகளெல்லாம் பார்த்து கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. மத்தியானம் ரெண்டு மணிக்கு அப்புறம் குழந்தைகள் வந்து அலோடு இல்லைன்னே போட்டிருக்காங்க. அதனால் வரக்கூடிய பக்தர்கள் வந்து பார்த்துவாங்க. அதாவது ஒரு ஒரு நாளும் வந்து டைமிங்லாம் வந்து ரொம்ப மாறுபடுதுங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் போன ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு சாரி மணிக்கும் ஒம்பது மணிக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க டோக்கனு. இப்போலாம் மத்தியானம் மூணு மணிக்கே கொடுக்க ஆரம்பிச்சிடறாங்க கூட்டத்தை பொறுத்து. எங்களுக்கு கிடைச்சதே ஆண்டவனோட கிருபன்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கிங் போட்டிருக்காங்க. அந்த அலிபெரியில் வந்து பக்தர்கள் வந்து பார்க்கிங் போட்டிருக்காங்க. அங்கங்கே விரித்து படுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா மக்களே விடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி காலையில் வந்து ஒரு ஆறரை ஆகுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு டோக்கன் வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு போட்டு கொடுத்தாங்க. நாங்கள் இங்கேயே தூங்கிட்டு வந்தோம். அலிபெரி பஸ் ஸ்டாண்ட்லேயே பூதேவி காம்ப்ளெக்ஸ் முன்னாடி இருக்குது. இங்கேயே அப்படியே விரித்து படுத்தாச்சு. இங்கே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி எல்லா ஃபெசிலிட்டியுமே பக்காவாக இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி நடந்து போனீங்கன்னா அங்கே அலிபெரி அந்த கருடன் சிலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீவாரி மெட்டு போகிறதுக்கு கே அந்த ஏபிஎஸ்ஆர்டிசி ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் பஸ் வரும். அதில் நீங்கள் பே பண்ணி போய்க்கலாம். திருமலாலேருந்து ஃப்ரீ பஸ்ஸும் விடுவேன்னு சொல்லியிருக்காங்க, போய் பார்க்கலாம். நம்ம வச்சிருக்க டோக்கன் பேர் திவ்ய தரிசன டோக்கன். அதாவது ஸ்ரீவாரி மெட்டில் நடந்து போகக்கூடிய டோக்கன் பேர் திவ்ய தரிசன டோக்கன். அந்த டோக்கனை நீங்கள் என்ன பண்ணணும்னா, அங்கே நடந்து போகல ஒரு படிக்கட்டில் பாதியில் ஸ்கேன் பண்ணிட்டு தான் போகணும். இந்த ஸ்கேன் பண்ணாமல் போனீங்கன்னா நீங்கள் அங்கே போய் க்யூவில் நிற்க முடியாது. இந்த டோக்கனை வச்சுட்டு நீங்கள் பஸ்ஸில் போனாலும் அது வந்து வேலிட் கிடையாது. இந்த டோக்கனை வச்சுட்டு நீங்கள் காரில் போனாலும் முடியாது. இந்த டோக்கனை வச்சுட்டு நீங்கள் வந்து அலிபெரி ஸ்டெப்பில் போனாலும் உங்களுக்கு முடியும். இது கரெக்டாக ஸ்ரீவாரி மெட்டில் தான் நீங்கள் போகணும். ஆனால் என்ன ஒரு பெனிஃபிட்னா, இந்த டோக்கனை வச்சுட்டு போகிறது உங்களுக்கு எந்த டைம் போட்டு கொடுத்தாலும் அது பிரச்சனை இல்லை. அந்த தேதியில் நீங்கள் எப்போனாலும் போயிருக்கலாம். எனக்கு வந்து ஒரு மணிக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ எப்போ அங்கே போய் ரீச் ஆவேன்னு தெரியல. அந்த அடிவாரத்துக்கு மேலே எப்போ போவேன்னு தெரியாது. மேபி பதினோரு மணிக்கு போயிட்டா நான் பதினோரு மணிக்கு கூட அங்கே போய் க்யூவில் நிற்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். உங்களுடன் உங்களுக்காக உங்கள் பயணப்பித்தன். பார்த்தீங்கன்னா அந்த கருடன் சிலை தான் நீங்கள் லேண்ட்மார்க் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் திருமலா போகிற ரோடு ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் போனீங்கன்னா செக் போஸ்ட் வரும். அதுக்கு அப்படியே நீங்கள் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரோடு பார்த்து பார்த்தீங்களா, இதான் ஸ்ரீவாரி மெட்டு போகிறது. அது ஸ்ரீனிவாச மங்காபுரம் போகிறதும் அந்த ரூட்டு தாங்க. அங்கே போனீங்கன்னா ஃப்ரீ பஸ்ஸு இல்லை பே பண்ணி போகிற பஸ்ஸு, ஆட்டோ ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. அங்கே தான் போகணுங்க. காலையில் ஒரு ஆறு மணிக்கு அப்புறம் வாங்க. நான் மிட் நைட்டில் அந்த பாதை வந்து அலோடு இல்லை. போய் பார்க்க போகிறேன் என்ன பஸ் இருக்குது ஏறலாம் அப்படின்ட்டு. பார்த்துக்கோங்க, இது மேலே தான் நம்ம போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ரீவாரி மெட்டோட அடிவாரம் வந்து வந்தாச்சுங்க. மணி ஒரு ஏழரை ஆகுது. காலையில் ஆறு மணிக்கு தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்க. சாயங்காலம் அஞ்சரைக்கு மேலே யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே வந்து குழந்தைகள் வந்து யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் திவ்ய தரிசனம் டோக்கன் வச்சுருந்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறாவது படியில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா செக் பண்ணி செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து மேலே போகணும். ரெண்டு கிலோமீட்டர் தாங்க டோட்டலாக வந்து. பக்தர்கள் யாராவது வந்தால் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப சிறுத்தை நடமாட்டம் வந்து அதிகமாக உள்ள பகுதிங்க அது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்தோடனே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வந்து டாய்லெட் பிளாக் இருக்குங்க. இதில் தான் நம்ம போகணும். கொஞ்சம் கடைகள்லாம் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்களா, இந்த வழியில் தான் நம்ம வந்தோம் செக் போஸ்ட்டு. இதில் வந்து சாயங்காலம் அஞ்சரைக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அங்கே பார்க்கிங் இருக்குது. உங்களுக்கு வந்து அலிபெரி ஸ்டெப்ஸில் வந்து உங்களுக்கு மேலே ஏறையும் அலோவ் பண்ணுவாங்க, கீழே இறங்கியும் அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்ரீவாரி மெட்டில் நீங்கள் மேலே மட்டும்தான் போக முடியும். உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே உங்களை ட்ராப் பண்ணிவிட்டு திருப்பி வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்படி இல்லை இங்கேயே பார்க் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து திருப்பி வந்து திருமலா போய் அங்கேருந்து பஸ்ஸில் வந்து அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சி தான் வண்டியை வந்து எடுக்க வரணுங்க.
நீங்கள் அப்படியே ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு பிளாக் இருக்குங்க. இது என்ன பிளாக்னா லக்கேஜ் உங்களுக்கு வந்து நீங்கள் ட்ராப் பண்ணிக்கலாம். அதாவது மலை ஏறும்போது உங்களுடைய லக்கேஜ் நீங்கள் போட்டு டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா மலை ஏறுனதும் நீங்கள் லக்கேஜ் வந்து எடுத்துக்கலாம். தயவு செஞ்சு மொபைல் ஃபோனு, பர்ஸு, நகை உள்ள எதுவுமே நீங்கள் வைக்காதீங்க. அதெல்லாம் கையில் வச்சுக்கோங்க. இதில் என்ன ஒரு சிக்கல்னால் நீங்கள் ஒன்றரை மணி ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் ஏறிடுவீங்க, நீங்கள் போயிடுவீங்க, உங்கள் லக்கேஜ் வந்து வந்துக்காது. அதனால் நாங்கள் லக்கேஜ் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. கொஞ்சம் லக்கேஜ் மட்டும் நீங்கள் கம்மியாக எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் அலிபெரியில் வந்து அப்படி கிடையாது. அதை நம்ம ஏறுறதுக்கே நாலு மணி நேரம் ஆகும். அப்படின்றதுனால நீங்கள் போ போய் முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கேஜ் வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட் எய்டு பண்ணுற இடம்லாம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஏதோ கட்டடம் கட்டி வச்சுருக்காங்க, ஆனால் ஃபஸ்ட் எய்டுன்னு போட்டிருக்காங்க. தங்குறதுக்கு வசதி எப்படி இருக்குன்னு தெரியல. உங்களுக்கு இங்கே ஹோட்டல் வசதிலாம் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே கீழே இருந்து நீங்கள் மேலே ஏறுறது வரைக்கும் உங்களுக்கு கடை எதுவுமே கிடையாதான். தயவு செஞ்சு தண்ணி கொண்டு வாங்க. நிறைய பக்தர்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னா டோக்கன் வாங்காமல் வந்துடுறாங்க. இங்கே என்ன சிக்கல்ன்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இங்கே தான் டோக்கன் கொடுத்தாங்க. இங்கே டோக்கன் கொடுத்து அதை மாற்றி ஆயிரத்தி இரநூறாவது படிக்கட்டில் கொடுத்தாங்க. ஆனால் சிறுத்தை நடமாட்டம் இருக்குன்றதுனால ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதைக்கு உங்களுக்கு டோக்கன் இங்கே கொடுக்கல. அலிபெரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ் தான் கொடுக்காங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நன் மக்கள் நீங்கள் வந்து டோக்கன் வாங்காமல் இங்கே வந்துடாதீங்க. முன்னது ஒரு காலத்தில் இங்கே டோக்கன் கொடுத்தாங்க, இப்போ டோக்கன் இல்லை. அது எங்கே கொடுக்குறாங்கன்னா பூதேவி காம்ப்ளெக்ஸில். முன்னாடி உங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி இருந்ததுன்னா அன்னைக்கு டேட்டே போட்டு தருவாங்க. அதாவது இன்றைக்கி காலையில் நீங்கள் மலை ஏறுனீங்கன்னா அன்றைக்கி சாயங்காலம் தரிசனம் பார்க்குற மாதிரி போட்டு கொடுத்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. மறுநாள் உரிய டோக்கனை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வாங்கிக்கலாம். சப்போஸ் அந்த டோக்கன் மீதம் இருந்தால் அதிகாலை வரைக்கும் கிடைக்குங்க. நான் நேற்று நைட், அதாவது இன்றைக்கி அதிகாலையில் பன்னெண்டு மணிக்கு நான் வந்திருந்தேன். அன்றைக்கே கிட்டத்தட்ட அப்போவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் டோக்கன் இருந்துச்சு. விடிய காத்தால அஞ்சரை வரைக்கும் அந்த டோக்கன் வந்து ஐநூறு வரைக்கும் இருந்ததுங்க. நேற்று மதியானம் மூணு மணிக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி காலையில் அஞ்சு மணி வரைக்கும் முந்நூறு டோக்கன் அவைலபிள் இருந்துச்சு. அதை பார்த்துக்கோங்க. இது நான் வந்து வாட்ஸ்அப்பில் அப்டேட் பார்த்துக்கலாம், திருப்பதி தேவசமோட வந்து எவ்வளோ டோக்கன் இருக்குது அப்படின்னு. அதில் சப்தகிரி எக்ஸ்பிரஸ் கோவிந்தராஜன் ஒருத்தர் போடுவாங்க. அதை பற்றி நான் டெய்லி பார்த்துட்டு எவ்வளோ டிக்கெட் அவைலபிள் இருக்குன்னு நான் பார்த்துட்டு வருவேன். எனக்கு இங்கே வர்றதுக்கு அவருடைய வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் பார்த்துக்கோங்க. கோவிந்தராஜன் அவர் பேர் வந்து சப்தகிரி எக்ஸ்பிரஸாக எனக்கு சரியாக அவருடைய சேனல் பேர் தெரியலை. பார்த்தீங்கன்னா இதான் ஸ்டார்ட் பண்ணுற இடம். எல்லாருமே இந்த இடத்துல விளக்கு வச்சுட்டு அங்கே தேங்காய் உடச்சிட்டு போகிறாங்க.
నేను కొట్టే కూడా ఒకటి ఆంటీ గారు ఇచ్చారు. ఫోటో
నువ్వు కొట్టకూడదు గౌతమ్, కొబ్బరికాయ దారులు అక్కడ ఉంది, దేవుడి కూడా.
ఓయ్.
உங்களுக்கு பார்த்தீங்களா அங்கே போட்டிருக்காங்க ஸ்ரீவாரு Srivari Mettu footpath starting point total ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு படிக்கட்டுகள், ரெண்டு புள்ளி ஒன்று கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டார்டிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே ஒரு கோயில் இருக்குது. அது அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி குடிக்க வசதி வச்சுருக்காங்க. இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது நடப்பாதை. அங்கே உங்களை ஸ்கேன் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புகிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தயவு செஞ்சு use and throw water bottle கொண்டு வந்துடாதீங்க. இல்லை பெப்சி கோக்கு எந்த மாதிரி கொண்டு வந்துடாதீங்க. அங்கே அங்கே செக் பாயிண்ட்லேயே எடுத்துடுறாங்க. நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாட்டர் பாட்டில் இருக்கும் ஸ்டீலோ அப்படி இல்லை அந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ இல்லாத பிளாஸ்டிக் இருக்குங்களா, அதை எடுத்துட்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்து மானு சிறுத்தை எல்லாம் இருக்கும். நீங்கள் போட்டு போயிட்டீங்கன்னா வனவிலங்குகளுக்கு ரொம்ப பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இந்த இடத்துக்கு போய் நம்ம வந்து முதுமலை டைகர் ரிசர்வ் கேள்விப்பட்டிருப்போம், டாப் ஸ்லிப் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி இது வெங்கடேஸ்வரா வன உயிரிகள் சரணாலயம்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறுத்தைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. வாங்க தொடர்ந்து பயணிப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கதே கஷ்டமாக இருக்குது. ஒருத்தவங்க வந்து குழந்தைய வந்து தோல் தூக்கி வச்சு நடக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட நூறு படியை கடந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து ஒரு ஒரு படிக்கட்டுலேயும் மஞ்சள் குங்குமம் பூசிட்டே போகிறாங்க. அப்படியே வந்து சூடமும் வச்சு ஏற்றிட்டே போகிறாங்க. உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா பாதை எப்படி இருக்குன்னே தெரியும். அது மலைகள் எப்படி இருக்குன்னு தெரியும். ரெண்டு பக்கம் மலை, நடுவில் வந்து பாதை போயிட்டுருக்குங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடத்த என்ன சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு மண்டபம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மண்டபத்தை பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபதாவது படிக்கட்டு ஃபஸ்ட்டு மண்டபம்னு சொன்ன பார்த்தீங்களா. இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் கீழேருந்து மேலே வரைக்கும் தண்ணிலாம் இருக்குது. ஆனால் நானூற்றி இருபதாவது படிக்கட்டில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறநூறு படிக்கட்டு வந்திருக்கோம். இன்னும் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு படிக்கட்டு இருக்குங்க. இது பக்கத்தில் அறநூற்றி நாற்பது படிக்க அறநூற்றி நாற்பதாவது படிக்கட்டு உங்களுக்கு டாய்லெட் இருக்குங்க. லாஸ்ட் வந்து ஃபோர் டுவெண்ட்டி கிட்ட ஒரு டாய்லெட் பார்த்தீங்க. அடுத்து சிக்ஸ் ஃபார்ட்டி கிட்ட ஒரு டாய்லெட் பிளாக் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு தெரியல. சிக்ஸ் ஃபார்ட்டியை தாண்டியாச்சு. அதுக்கிடையில வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க உட்காந்துருக்கோம். வேர்த்து ஊற்றுதுங்க. ஒரு அறநூறு படிக்கட்டு வரும்போது நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கு அறநூறை தாண்டினோடனே வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ செவன் ஹண்ட்ரட் ஸ்டெப் கிராஸ் பண்ணியாச்சு, தாண்டியாச்சு. அதில் ரைட் ஹேண்ட் சைடு எகைன் வந்து ஒரு டாய்லெட் பிளாக் இருக்குது. பொருளில் தண்ணி குடிக்கிறதுக்குலாம் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு படிக்கட்டு ஏறி இருக்கும். ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ஏறணுங்க. ஆயிரத்தி இரநூ இரநூறாவது படியில் நீங்கள் திவ்ய தரிசனம் டோக்கன் வாங்கினா ஸ்கேன் பண்ணிட்டு போகணும். நீங்கள் டோக்கன் வாங்காமே வரலாம். டோக்கன் வாங்காமல் இருந்தால் அங்கே போய் நீங்கள் பொது தரிசனத்தில் தான் நிற்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரத்தி இரநூறாவது படிக்கட்டில் இருக்கோம். நீங்கள் அங்கே போய் உங்கள் டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிட்டு வரணுங்க. அப்போ தான் மேலே தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுவாங்க. நாங்களும் போகிறோம். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் போகணும். அப்படியே கொஞ்சம் தூரம் மேலே ஏறினீங்கன்னா அங்கே ரைட் ஹேண்ட் சைடு எகைன் ஒரு டாய்லெட் பிளாக் இருக்குது. இங்கேருந்து வியூ பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நான் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டோக்கன் வெரிஃபை பண்ணிட்டு ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு ஏறிட்டோம். இன்னும் ட்ரிபிள் எயிட் மூணு எட்டு படி இருக்குங்க. ஏன் வேர்க்குது. இடையில அங்கங்கே சின்ன சின்ன கடைகள் இருக்குது. ஆரஞ்சு ஜூஸு, மாங்காய் பத்து விற்கிறாங்க. குடிக்க தண்ணி மட்டும் சைடில் வச்சுருக்காங்க. வாட்டர் பாட்டில் அவைலபிள் கிடைக்கலங்க. பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி ஆகுது. பக்தர்கள் வந்துட்டே இருக்காங்க. டோக்கன் வாங்கின பக்தர்களும் வருவாங்க, டோக்கன் வாங்காத பக்தர்களும் வருவாங்க. டோக்கன் வாங்கிட்டு வந்தால் நீங்கள் வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில் பார்த்துடலாம். டோக்கன் வாங்காமல் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த அன்னைக்கு எவ்வளோ வெயிட்டிங் ஹவர்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஆகலாம், இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலாங்க. இன்றைக்கி சண்டே, இவ்வளோ தான் கூட்டம் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஆயிரத்தி எண்ணூறு படிக்கட்டை கடந்துட்டோம். இன்னும் ஐநூற்றி எண்பத்தெட்டு படிக்கட்டுகள் இருக்குது. நான் சொன்னேன் தண்ணிலாம் இருக்குன்னு. இங்கே பாருங்கள், பக்தர்கள் எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. அங்கங்கே ஜூஸ் மாதிரி விற்கிறாங்க. அந்த இடத்துல லெமன் சோடாலாம் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூறு கிட்ட லெமன் சோடா, அந்த பொறி போட்டு தருவாங்களா, அது இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி முந்நூறு படி ஏறிட்டோம். இன்னும் எண்பத்தெட்டு படி தாங்க இருக்குது. இது ஏறுறதுக்கு நமக்கு ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் ஆயிருங்க. மேலே போயிட்டு நீங்கள் போட்ட பேக்கை எங்கே எடுக்கணும், எங்கே க்யூவில், அதாவது திவ்ய தரிசனம்னா எங்கே போய் க்யூவில் நிற்கணும், மற்றதுனா எங்கே நிற்கணுன்றத சொல்கிறேங்க நான். பார்த்தீங்கன்னா நம்ம ரீச் ஆகிட்டோங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு படிக்கட்டு. சில பேர் இங்கே முட்டி போட்டும் நடந்து போகிறாங்க பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாதையில் தாங்க வருவீங்க. வந்தோடனே உங்கள் ரைட் ஹேண்ட் சைட்லாம் கொஞ்சம் கடை இருக்கும், கொஞ்சம் குடிக்கிற தண்ணி வசதி இருக்கும். அதுக்கடுத்து இருக்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் லக்கேஜ் கவுண்ட்ரு. நீங்கள் வந்து ஸ்ரீவாரி மெட்டில் போட்ட லக்கேஜ் அங்கே தான் போய் நீங்கள் டோக்கன் கொடுத்து வாங்கிக்கணுங்க. நம்ம ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன் ஒன்னே கால் மணி நேரத்தில் ஏறிடும். ஆனால் லக்கேஜ் வந்திருக்குமான்னு தெரியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தாங்க நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். நம்ம போய் பார்ப்போம். மு முந்நூறுரூவா டிக்கெட் எங்கே போகணும், நம்ம அந்த திவ்ய தரிசன டிக்கெட்லாம் எங்கே போகணுன்றதை கேட்டுட்டு போவோங்க. நிறையா வச்சுருக்காங்க. அதில் அந்த நேம் லிஸ்ட்டில் பார்த்தப்ப எங்களுக்கு வந்து எங்கள் கூடிய அந்த ஏடிஜிஎஸ்ன்னு ஏதோ போட்டிருந்தாங்க. அது இல்லை, நான் பக்கத்தில் போய் பார்த்துட்டு சொல்கிறாங்க. இங்கேயுமே டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் தான் வந்திருப்போம். இதில் இப்படி வந்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு வந்துடும். அப்படியே அப்படி கிராஸ் பண்ணி கொஞ்சம் வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பாதை இருக்கும். இதாங்க எஸ்எஸ்டி டோக்கன் வச்சுருக்கவங்க போகிறது. எங்கிட்ட டோக்கன் இல்லைன்னா இதில் ஸ்ட்ரெயிட்டாக போக சொல்லியிருக்காங்க. இதில் எங்கேயோ ஒரு கவுண்டர் இருக்குது. நம்ம எங்களுக்கு அங்கே வேலை கிடையாது, நாங்கள் டோக்கன் வச்சுருக்கோம். இதில் தாங்க நாங்கள் போகணும். கரெக்டாக அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியில் வரும் அந்த ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதை. அங்கனுக்குள்ளேயே இங்கே நீங்கள் கிராஸ் ஆகிக்கலாம். அப்படியே முன்னாடி வந்து இந்த இடத்துல நீங்கள் யூட்டன் போய் அப்படியே நீங்கள் வந்து கிராஸ் பண்ணி போய்க்கலாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்டி கவுண்டருக்குள்ளே வந்துட்டோம். இந்த இடத்துல நம்ம டோக்கனை வெரிஃபை பண்ணி அனுப்புவாங்க. நமக்கான டைம் வந்து ஸ்ரீவாரி மெட்டில் அலாட் பண்ணி கொடுத்தது ஒரு மணி. இப்போ மணி பத்தே முக்கா. நம்மளை என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா அந்த குடோன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ள நம்ம வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். நம்ம லாஸ்ட் டைம் கூட நம்ம டோக்கனை வாங்கி இன்னைக்கு டேட்டான்னு சொல்லி இங்கே செக் பண்ணாங்க. இந்த டைம் அது கூட வச்சுப்பாங்களா, டோக்கனை மட்டும் காமிச்சோம் போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் லாஸ்ட் ஒரு இடத்துல வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. தான் வந்து போகலாம். இங்கே வந்து கூட்டமாக தள்ளிட்டே இருக்கிறாங்க, என்னன்னே தெரியல. நீங்க வடக்கு நண்பர்களா இல்லை எந்த நண்பர்கள்னு தெரியல. பொறுமையா போகலாமே, ஏன் சைடு ப்ளீஸ் சைடு ப்ளீஸ் போறாங்கன்னு தெரியல. இங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆள் நடந்து போறதுங்க ஸ்பேஸ் இருக்கு. ஆனா பின்னாடி வந்து தள்ளிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க நார்த் இந்தியா தான் கன்ஃபார்மா தெரியுது. ஹிந்தி ஹிந்திக்காரங்க சொன்னா கேட்க மாட்டேங்க. அங்கங்க போர்டு வச்சிருக்காங்க, ஓடாதீங்க மெதுவா போங்கன்னு. கூட்டம் கூட அவ்வளவு இல்லைங்க. தயவு செஞ்சு நீங்க திருப்பதி வரதா இருந்தா மெதுவா வாங்க. நம்மளுக்காக ஏழுமலையான் அங்கதான் இருப்பாரு, ஓடிலாம் போயிட மாட்டாரு சரிங்களா. உங்களை வர வச்ச ஏழுமலையானுக்கு காத்திருந்து அவரும் உங்களை பார்ப்பாருங்க. ரொம்ப தள்ளுறாங்க, கஷ்டமா இருக்குதுங்க எங்களுக்கு. ஏன்னா முன்னாடி குழந்தைகள்லாம் போயிட்டு இருக்கிறாங்க, தமிழ்காரங்களும் போயிட்டு இருக்காங்க, தள்ளுறாங்க பின்னாடி இருந்து மொத்தமா ஒரு ஐம்பது நூறு பேர் வந்து குபுன்னு தள்ளலாம், என்னத்துக்கு ஆகுறது? ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல நடந்தாங்க, அதுக்குள்ளேயே லாக் பண்ணிட்டாங்க. என்னன்னு தெரியல. ஏன்னா நாங்கள் எங்கள் மொபைல் ஃபோன்லாம் நாங்கள் சப்மிட் பண்ணணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல ரைட் சைடில் ஒரு கவுண்டர் இருக்குது பார்த்தீங்களாங்க. அங்கே தான் நாங்கள் மொபைல் ஃபோனு பேக்கெல்லாம் விடணும், அதில் விட போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தரை மணி ஆகுது. நாங்கள் எத்தனை மணிக்கு சாமி பார்த்துட்டு வரோன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஃபோன் அண்ட் லக்கேஜ் கிளைம் பண்ணுற இடத்துல இருக்கோம். லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்தீங்க பிரதர் வந்து எங்கே கிளைம் பண்ணுவாங்க அப்படின்னு. அது இந்த இடம் தாங்க. நீங்கள் வாங்கக்கூடிய டோக்கன்லேயே எத்தனை நம்பர் கவுண்டருக்கு போகணும்னு போட்டிருப்பாங்க. எங்களுக்கு ஏழாம் நம்பர் கவுண்டர் போட்டிருந்தாங்க. அந்த இருக்குங்க. நாங்கள் கிட்டத்தட்ட பத்தரைலேருந்து பதினோரு மணிக்குள்ள நாங்கள் வந்து அந்த கவுண்டருக்குள்ள என்ட்ரானோம். நான் சாமி பார்க்கும்போது நாலு மணிங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ப்ளஸ் வந்து ஆடி பதினெட்டாம் பேருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மத்தியானம் ரெண்டு மணிக்கு அப்புறம் குழந்தை வச்சுக்கவங்களுக்கு சிறப்பு தரிசனம் இருக்குங்க. அப்புறம் சீனியர் சிட்டிசனுக்கு இருக்கனால ஒரு நாலு மணி நேரம் டைம் இருக்குங்க. நீங்கள் வீக் டேஸ்ல வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நேரம் வந்து கம்மியாகும். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் வந்து அந்த பஸ் பிடிச்சி நாங்கள் கீழே நாங்கள் கார் பார்க் பண்ணி இடத்துக்கு போக போறோங்க. ஏதாவது தகவல் தவறாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா தவறு செய்யாத மனிதர்கள் யாருமே இல்லை. ஏதாவது வாய் தவறி வந்திருந்தா யார் மனதையாவது புண்படுத்திருந்தா மன்னிச்சுவாங்க. நான் கீழே போயிட்டு இல்லை எப்படி போக போறோன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ சாயங்காலம் வந்து ஆறரை இருக்குங்க. நாங்கள் வந்து கீழே திருப்பதி போகிறதுக்கு பஸ்ஸில் ஏறிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருமலை திருப்பதி போயிட்டு வந்தாச்சுங்க. இப்போ திருப்பதி வந்தாச்சு. கீழே திருப்பதி அலிபிரி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இன்னைக்கு காலையில் அதிகாலையில் பன்னெண்டு மணிக்கு நாங்கள் இங்கே வந்தோம். திவ்ய தரிசனம் டோக்கன் எடுத்தோம். இங்கேயே படுத்து தூங்கினோம். காலையில் ஒரு எட்டு மணிக்கு வந்து ஸ்ரீவாரி மெட்டில் நடக்க ஆரம்பித்தோம். மேலே போய் தரிசனம் பார்த்தோம். இப்போ கீழே வந்து நைட்டு வந்து ஒரு ஏழரைக்கு வந்துட்டாங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் பயணப்பித்தன். அடுத்த ஒரு ஆன்மீக பயணத்தில் நம்ம சந்திப்போம்.